நாம பார்க்க போகிறது தங்க சிங்க டாமரின். பார்க்க சிங்கம் மாதிரி இருக்கும் இந்த தங்க சிங்க டாமரின். தங்க மாமோசெட்டுன்னு அழைக்கப்படுது. இது முக்கியமாக பிரேசிலோட மழைக்காடுகளில் காணப்படுது. மழைக்காடுகள் விவசாயம் மற்றும் தொழில்துறை நிலங்களாக மாற்றப்படுவதால் விலங்குகளுக்கு கடுமையான ஆபத்து உள்ளதுன்னு நேஷனல் ஜியாகிரபிக் சேனல் வந்து கூறியிருக்கிறாங்க. இந்த குட்டிஸ் டாமரின் சுமார் எட்டு அங்குல நீளம் கொண்டது மற்றும் ஆப்பிரிக்கா சிங்கங்களை போல பிடரி முடியையும் கொண்டிருக்கு. ஆண் டாமரின்கள் தங்களோட சந்ததிகளை வளர்க்க பெரிதும் உதவுது. ஏன்னா பெரும்பாலான டாமரின் குடும்பங்களில் நிறைய இரட்டையர்கள் இருக்காங்க. ஆறாவதாக நம்ம பார்க்க போகிறது பிக்மி மார்மோசெட். பார்க்க அந்த மாதிரி தெரிகிற பிக்மி சில நேரத்தில் பாக்கெட் குரங்குகள்னு அழைக்கப்படுது. அதோட முடி ரொம்ப பஞ்சு மாதிரி இருக்கும். அஞ்சு அவுன்ஸ் மட்டுமே எடையுள்ள பிக்மி நம்மளோட உள்ளங்கை அளவுக்கு பொருந்தும் அளவில் இருக்கும்.